Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamilarangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஏய் வணங்க. குளக்கரை அருகாமையில் வந்தடைந்து விட்டோம்.
பொட்டாமர குளக்கரை வந்து விட்டோம்.
இன்னும் சிறு தூரம் செல்ல வேண்டும். புறப்படு. அதை பார்த்தாயா?
எதா எதா ஐயா?
எதடா? குளக்கரையின் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதா எதா?
அதை பரப்பறா. ஏய் சரியா பாரு, அதை பரப்பார்.
யாரோ இன்டர்வலுக்கு வந்து போறாங்க, அவங்கள கூப்பிட்டுக்கிறேன்.
ஏய் சரியா பாருடா. அவள் பின்னழகா இப்படி அழகாக இருக்கும் பொழுது முன்னழகு எப்படி இருக்கா?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கும்.
அருகே சென்று பார்க்கலாம்.
போட
ஓடிவா.
அண்ணன் ஒருத்த வேண்டும் போட்டு வந்து விட்டோம். இப்போது தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். சென்று வருகிறேன்.
அடிய போடி பச்சை சிரிக்கி விழுந்த வழிக்கு
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட பாடி உனக்கு நான் தான் ஜோடி, நீ வேணா போடி.
நாத்தா ஜோடி.
சிலிக்கு சுமிதாவா சிலித்துக்கிற.
ஏய் கால் எங்க விட்டேன்? கால் எங்க விட்டேன்?
நான் ஒரு ஆர்வம் போட
ஏன் என் தலைமுறைக்கு தானே கால?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போலும் நிக்கிறேன். நான் என்ன நினைப்பா? ஓமை இருக்கு.
ஏய் யாருக்கு?
ஓய் ஊ சொல்றியா பாப்பா?
உம்மாலா ஊ சொல்றியா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏய் ஊ சொல்லு.
அம்மா
என்ன பாட்டு பண்ண? அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
போங்க. ஊ சொல்றியா பாப்பா? ஊ
அவ ஊன் சொன்னா என்ன பண்ண போற? ஊன் சொல்ல என்ன பண்ண போற?
பின்னாடி இட்டு போய் தான் உனக்கு தான் கேட்கலான்னு பார்க்குறேன்.
ஊன் சொல்றியா பாப்பா? சரி, அப்படியே ஊன் சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
தான் பின்னாடி இட்டு போய் உனக்கு தான் போகணும்.
உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யா சொல்ற பாடு.
எந்த நாடு? அவள் யார்?
யா நாடு, பெயர் என்ன?
எந்த நாடு? அவள் பெயர் என்ன? போய் கேள்றா.
கேக்குறா. ஓய் பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பான? ஆனா போனா அரை குறைக்கு பிறந்த அரை பொட்டை உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 தள்ளுவேன். அப்படியே
வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு தள்ளிடுவேன்.
புட்டு சும்மா வைக்காத, பாண்டிச்சேரிக்கு லோடு ஏத்து.
என்ன பண்ண?
உம்மால சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், அம்மா பொல்லாத நீ தாங்க மாட்டே.
அதுல முக்கியமான ஆளு நான். எந்த பொட்டாவர குளக்கரையிலே அழகாக சிலையாக காட்சியளிக்கிறார். சிரிக்காத சூத்து வாயிலா பாத்தீங்க. இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
உன்னையாகவா?
அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அப்படியா? எனக்கு இல்லைங்க அது.
வா, ஏய் வா, ஏய் வா, படு வா.
நான் வரமாட்டேன் போ. ஆஹா போ. நான் வரமாட்டேன்.
மாமாவை டென்ஷன் பார்த்தாத வா, குளிர்ல வா, நல்லா இரு.
ஐயோ நான் வரமாட்டேன். அட பாவி, டேய், எங்க அம்மா என்ன கண்ட கண்ட இடத்துக்கு போன எங்க அம்மா என்ன திட்டுவாங்கடா.
ஏய் வா, சூப்பரா இருக்கும் வா. ஐயோ அம்மா திட்டுவாங்களா?
ஆமா.
அப்போ அம்மாவை சேர்த்து விட்டா என்ன பண்றது? திட்ட மாட்டாங்க. வா. இறுக்கி அணைத்து ஒரு உம்மத்தரம் தரம்.
நோ, முடியாது.
ஏய் உன் பயிர் என்ன?
எங்கே என் பயிர் நான் சொல்லவா சொல்லவா?
அம்மால கில்லவா கில்லவா.
எங்கே என் பயிர் தான் ஐயாறு 50.
ஐயாரா கேட்டுக்கடா 9.
ஏய், என்ன பார்த்தா 9 மேல தெரிஞ்ச நானா 9?
யார் சொன்ன? சினம் கண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, பார்த்தாயா?
டேய், யாரா இவன்?
இவன்
யார் அந்த காட்டு பண்ணி?
ஓய், எங்க ஐயா ஒரு பொட்ட ரவுடி. பேட்டை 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 பேட்டை.
பேட்ட என்ன போ சொல்லு போ.
கதி கலங்கம். கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது முடியாது முடியாது.
முடியாது முடியாது, முடியவே முடியாதா?
டேய், முடியவே முடியாது போட.
முடியாது போடாவா?
ஆமாண்ட.
தன்னந்தானி காட்டுக்குள்ள ஓடினா
ஐயோ.
தனி காட்டுக்குள்ளி ஜோடி நாம கூட்டுக்குள்ளே.
ஏய் தன்னந்தானி காட்டுக்குள்ளே ஜோடி நாம மாமா இவன்
பக்கத்திலே
மயிலுக்கு பக்கத்துக்கு மழை பெஞ்ச காலம்.
அம்மா மாமா அம்மா மாமா அம்மா மாமா அம்மா மாமா.
டேய், இனி முதல்
அத்தாசானோ
அத்தை சாணல மாமி
இனி முதல் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
என்ன அமிச்சிட்டு என்ன பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
வேற இல்லையா?
போடா போடா போடா.
மாமா.
டேய், என்னடி என்ன
டேய் போட.
டேயா என்ன பார்த்த டேன்ற?
டேய் போட இல்ல. மாமா.
ஏய், என்னம்மா?
டேய் போடா போடா. மாமா மாமா
மாமா ஐயா வேப்பில கடா விட்டானா? இதுக்கு தாண்டா கம்பெனிக்கு வந்தா. ஐ டேய் செல்ல குட்டியா சார்.
டேய்,
அவர் பிட்டிக்கார மாமா பாரு,
போடா பார்க்க மாட்டேன், போடா போடா பார்க்க மாட்டேன்.
மருதங்கார மாமா, டபுள் பொட்டை மாமா.
ஆமா நான் போட்டேன். டேய், யாரியாமா?
யாருங்க?
யாராவா?
அவன் போயிட்டா பாருங்க ஏதோ.
போயிட்டா? எங்க போயிட்டா?